பக்கா சைஸில் சரியான குவாலிட்டியில் தரமான இரண்டு தலையீத்து சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக சொல்கிறேன், செம்ம குவாலிட்டியில் ரெண்டு மாடுகள் இருக்குங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல்லு தலையீத்து கிடாரிங்க. சும்மா ஃபயராக இருக்குது மாடு பார்க்க, நெருப்பு மாதிரி இருக்குது. நல்ல உடலமைப்போடு இருக்குங்க. இந்த மாடெலாம் தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. அந்த எலும்பே தெரியாத அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஹெச்எஃப்ல கிராஸ் ஆன மாடு, மெஜாரிட்டியாக கறவை எடுத்துக்கலாம் இந்த மாட்டுக்கிட்ட. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் குழந்தை குணம் கொண்ட மாடு, யார் வேணால் கறந்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கும், மடிக்குச்சுமே இல்லை அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்து தான் மாடு எடுத்திருக்கோம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு ஐந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல காம்பு இடைவெளி இருக்குது, அற்புதமான உடலமைப்போடு இருக்குது, நல்ல பேக் வெயிட்டோட நல்ல பாடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. மெஜாரிட்டி பிளாக்ல மைனாரிட்டி ஒயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க, நம்பி எடுக்கலாம். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். ஹெச்எஃப்ல கிராஸ் ஆன மாடு, நல்ல கறவையும் கிடைக்கும் நமக்கு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. நாலு பல்லு தலைச்சங்கடாரி அதிகத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். சூப்பர் குவாலிட்டி மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டி மாடு, தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு, நின்று கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது அதை விட ரெண்டு சுத்து பெருமாடுங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள், அந்த மாட்டை விட சும்மா ஜைஜாண்டிக்காக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட அகல நீளமும் கண்டிப்பாக ரெண்டு சுற்று கூட தான் இருக்கும். நல்ல ஒரு உயரமான மாடு, அகலமான உடலமைப்பு கொண்ட மாடு, ஃபயர் குவாலிட்டி மாடுங்க. வியாபாரத்துக்கும் அந்த ரெண்டு மாடுகளுமே செட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நல்ல உடலமைப்போடு, நல்ல பாடி அமைப்போடு, அழகான முகலட்சணத்தோடு இதுவும் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடாகவே விற்பனைக்காக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லா தாங்கிக்கும், நல்ல கறவை திறனும் வரக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். எத்தோ தண்டி இருக்குது பாருங்கள் பேக் வெயிட்டு. மாட்டோட மடி அமைப்பு சும்மா சூப்பராக எடுத்திருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல்லு தலையீத்து சினை மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாடுமே தலைச்சனுக்கு ஃபிஃப்டீன் ப்ளஸ் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல உயர நீளத்தில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல சோ குவாலிட்டியான மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. நல்ல உடலமைப்போடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. மடியும் நல்லாவே எடுத்திருக்குங்க.
இந்த மாடுமே கண்டிப்பாக ஒரு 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 நாலு ஈத்துக்காவது தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. அந்த நாலு ஈத்துக்கு பயன்படுத்திட்டு விற்கணும் அப்படின்னா கூட நல்லா மெயின்டைன் பண்ணால் நல்ல விலைக்கு மாட்டை கொடுக்கலாங்க. நல்ல எலும்பு பருத்த மாடாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா நின்று கறக்கக்கூடிய மாடாக இருக்கும். இந்த மாட்டுக்கும் குணம் அவ்வளோ சாது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலையும் டீட்டெயிலும். ஒரு மாடு நாலு பல்லு தலையீத்து, ஒரு மாடு ஆறு பல்லு தலையீத்து. ரெண்டு மாடாக ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வண்டி வாடகையில் மிச்சம் பிடிக்கலாம். ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ எல்லாருக்குமே ரெண்டு மாடும் பொருத்தமாக இருக்கும். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.